தேவையில்லாத ஆணிகளை புடுங்குவதை விடுத்து தேவையான ஆணிகளை அவர்களுடைய மார்க்க சம்பந்தமாக பேசுமாறு இந்த ஆனது ஒரு பெண் தான் மனம் புரிவதா இல்லையா என்பதை தான் நான் தீர்மானிக்க வேண்டும் உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பியவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து அவர் தெரிந்து செய்தாரா அல்லது விளம்பரத்துக்கு செய்தாரா எதற்கு செய்தாரா என்று தெரியாது இந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எங்களுடைய பெண் பிள்ளைகள் சம்பந்தமாக எங்களுக்கு தெரியும் அதை எவ்வாறு வழிநடத்துவது எவ்வாறு அவர்களுக்கான மார்க்க விடயங்களை புகற்றுவது தெரியும் நேற்று முன்தினம் பேசுகின்ற போது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம்களுடைய விவாக விவாக சம்பந்தமாக பேசினார் அது காலத்துக்கு காலம் இந்த சமூகத்திற்கு எதிராக பேசப்படுகின்ற ஒரு விடயம் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அவைகள் முஸ்லிம் சமய கலாச்சார கிளம் ஜமிய துரளமா கல்வி அமைச்சு நீதி அமைச்சு எல்லாம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயம் அவைகளை பேசி ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் முடிக்கக்கூடாது அதிலே குறைகள் இருந்தால் எம் திருத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் அது செய்யப்பட வேண்டும் அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஜம்மிய திருளமா அதே போன்று முஸ்லீம் கல்ச்சரல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி முஸ்லீம் மெம்பர்ஸ் ஆஃப் பாலிம மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அதை சேர்ந்து செய்ய முடியும் அதை விடுத்து இந்த சபையிலே வந்து ஒரு ஒரு முஸ்லீம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்தில் பேசிவிட்டு அதற்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே அது தொடர்பான விளக்கங்களை கேட்கின்ற போது மிக கேவலமாக மோசமாக ஒரு பைத்தியகாரனை போல தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும் உண்மையிலே அவளுக்கு ஒரு அவருக்கு அந்த பாராளுமன்ற ஒரு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும் பாராளுமன்றத்திலே இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும் அவருடைய உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து ஆகவே இது இனங்களுக்கு எடுதான பிளவுகளை உண்டு சொல்லி வைக்க விரும்புகிறேன் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இருக்கின்றார் அவர் என்னோடு மிக நெருங்கிய ஒரு நண்பர் அண்மையிலே எங்களுடைய மார்க்கத்திற்குள்ளே அவர் ஏதோ மூக்கை நுழைத்து விட்டார் அவர் தெரிந்து செய்தாரா அல்லது விளம்பரத்துக்கு செய்தாரா எதற்கு செய்தாரா என்று தெரியாது அவரை நாங்கள் தண்டிக்க முடியாது அவருக்கும் எங்களுடைய மார்க்கத்தை அன்பான முறையில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த இடத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால் நாங்கள் புனித இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம் எங்களுடைய மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்டு விட்டது இதிலே யாரும் நாங்கள் மூக்கை நுழைத்து மாற்றம் செய்வதற்கு முடியாது எனவே ஒரு மனிதனுடைய கருவறை பிறப்பில் இருந்து மரணிக்கும் வரைக்கும் அந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்கின்ற வரைக்கும் வரைக்குமான விடயத்தை எங்களுடைய புனித அல் அல்குர்வானும் எங்களுடைய முகமது நபி சல்லாஹ் செல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையும் எங்களுக்கு கத்தி தந்திருக்கின்றது அது ஆணாக இருந்தால் எவ்வாறு பெண்ணாக இருந்தால் எவ்வாறு என்று சகோதரன் எங்களுடைய அர்ஜுன அவர்களுக்கு சில விடயங்களை கூறி நான் முடித்துக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன் எனவே அவர் ஒரு படித்தவர் பண்புள்ளவர் அவர் ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல மக்களினால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றார் எனவே மக்களுடைய ஆதரவை பெற்று வந்தவர் இந்த நாட்டிலும்

பிரச்சனைகளை இங்கே முன்வைத்திருந்தார் உண்மையில் கவலையான விடயம் என்னவென்றால் எங்களுடைய சுமார் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முதல் இஸ்லாம் மார்க்கம் என்ற உண்டு ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கு மாத்திரமல்ல ஒட்டுமொத்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மாநிலர்களுக்கும் உலகம் அழியும் வரைக்குமான ஒரு பூர்த்தியான மார்க்கம் தான் இஸ்லாம் மார்க்கம் என்பதை அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன் அந்த எங்களுடைய மார்க்கத்திலே ஒரு பெண்கள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் பெண் உரிமை சட்டம் என்றால் என்ன விவாக சட்டம் என்றால் என்ன விவகாரத்து சட்டம் என்றால் என்ன ஒட்டுமொத்த அனைத்து சட்டங்களுமே தெளிவான முறையிலே எங்க வகுத்த ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம் எங்களுடைய தேவையில்லாமல் அர்ச்சுனா என்கின்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய இந்த விஷயத்திலே மூக்க நுழைப்பதை விடுத்து அவர்களுடைய தேச சட்டம் என்கின்ற அந்த சட்டத்தை மாட்டுகின்ற அதிலும் அவர்களுடைய மார்க்கத்திலே இருக்கின்ற தேசவளமை சட்டம் சம்பந்தமான சட்டமாக அவர்கள் அதில் கவனம் செலுத்தவர்கள் அதை விடுத்து எங்களுடைய மார்க்கல் சம்பந்தமாகவும் எங்களுடைய பெண் பிள்ளைகள் சம்பந்தமாகவும் எங்களுக்கு தெரியும் அதை எவ்வாறு வழிநடத்துவது எவ்வாறு அவர்களுக்கான மார்க்க விடயங்களை புகட்டுவது என்று எங்களுக்கு தெரியும் ஆகவே இவர் தேவையில்லாத ஆணிகளை புடுங்குவதை விடுத்து தேவையான ஆணிவுகளை அவர்களுடைய மார்க்க சம்பந்தமாக பேசுமாறு இந்த இடத்தில் நான் வேண்டிக் கொள்கின்றேன் அதே போன்றுதான் அவர்களுடைய நடவடிக்கை அதே போன்று நாங்கள் பார்க்கணும் அவர் சமூக வலைதளங்களில் தான் பேர் என்பதற்காக எங்களுடைய மார்க்கத்தை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற நாங்கள் இங்கே காணுகின்றோம் உண்மை கவலையான விடயம் இவர் நல்ல ஒரு நிலைகின்றோம் வைத்தியத்தை பெற வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன் ஏனென்றால் அவர்களுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கையும் எங்களுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையிலே இங்கே நிகழ்கின்றது ஆகவே அவர் இவ்வாறான நடவடிக்கையில் இருந்து நான் இந்த விடயங்கள் எங்களுடைய சகோதரர் முஸ்லிம் சகோதரர் சொன்ன விடயங்களே ஒரு சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும் பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிவித்த கருவித்துக்களை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என் ஓ தாகிர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுகிறேன் முஸ்லீம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு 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 சிறிய மதம் அல்ல அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம் தபிறேன் அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை எங்களுடைய ரத்தம் அவர்கள் ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர

பன்னெண்டு வயதோ அல்லது அதுக்கு குறைவான வயதுடைய ஒரு முஸ்லிம் பெண்மணியோ கூட தனது விருப்பம் இல்லாமல் தன் தா தந்தை தன் தாய் தந்தையால் ஒருவருக்கு மனம் செய்து வைக்கப்படலாம் ஆகவே அவற்றை நீங்கள் முற்றிலுமாக ஒரு சட்டம் மூலம் கொண்டு வந்து கட்டாயம் இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது அவருடைய பைசர் முஸ்தபாவினுடைய கோரிக்கை அதே மாதிரி முஸ்லீம் மக்களுக்காக என்னுடைய கோரிக்கை இரண்டாவது விடயம் முஸ்லீம்களுடைய ஹாதிர் சட்டங்களில் இருக்கிறது ஒரு ஆண் டிவோர்ஸ் எடுக்க விரும்பினால் அவர் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போவார் ஒரு நாளிலே டிவோர்ஸ் முடிந்து விடும் ஆனால் ஒரு பெண் டிவோர்ஸ் முஸ்லீம் பெண் டிவோர்ஸ் எடுக்க வேணுமாக இருந்தால் அவள் எத்தனையோ நாட்கள் ஏறி இறங்க வேண்டும் என்னுடைய அவருடைய கலாச்சாரம் ஆகவே இந்த இரண்டு ஆண்களுக்கும் இந்த சமத்துவம் பேணப்பட இந்த நாட்டிலே முஸ்லிம் பெண்களுக்கான நியாயமான இந்த சட்ட மாற்றம் செய்யப்பட வேண்டும் அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை செலுத்தவும்